ஒரு எலுமிச்சை பழம் ரூபாய் 59,000, 9 பழம் 1,43,090க்கு ஏலம். திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ள ஒட்டனந்தல் சின்ன மயிலம் என்கிற இரட்டை குன்று ரத்தினவேல் முருகன் கோயில் திருவிழாவில் குழந்தை பாக்கியம் தரும் ஒரு எலுமிச்சை பழம் ரூபாய் 59,000க்கு ஏலம். 9 பழம் 1,43,090க்கு ஏலம் போனது. இந்த பழங்களை குழந்தை இல்லாத தம்பதியினர் மற்றும் தொழில் முன்னேற்றமடைய வியாபாரிகள் வாங்கி சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ள ஒட்டனந்தல் கிராமத்தில் மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற ரத்தினவேல் முருகன் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சின்ன மயிலம் என்னும் இரட்டை குன்றின் மீது அமைந்துள்ளதால் இரட்டை குன்று முருகன் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் பங்குனி உத்தர திருவிழாவும் வேலில் சொருகப்பட்ட எலுமிச்சை பழம் ஏலமும் பழங்காலம் தொட்டு நடைபெற்று வருகிறது. மொத்தம் 11 நாட்கள் திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு திருவிழா கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி முதல் நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 1 முதல் 6ஆம் திருவிழா வரை ஒவ்வொரு உபயதாரர்கள் மூலம் சாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், சாமி வீதியுலா நடைபெற்றது. 7ஆம் நாள் திருவிழாவில் முருகன் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம், 8ஆம் நாள் திருவிழாவில் கரக திருவிழாவும், 9ஆம் திருவிழாவில் தேர் வீதியுலா நடைபெற்றது. 10ஆம் திருவிழாவில் பங்குனி உத்திர திருவிழாவும் காவடி ஊர்வலமும் நடைபெற்றது. இதில் முதல் 9 நாட்களுக்கு நடைபெறும் திருவிழாவின் போது இரட்டை குன்றின் மீது அமைந்துள்ள முருகன் அருகில் அமைந்துள்ள வேல் மீது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எலுமிச்சை பழம் வீதம் 9 நாள் சொருகுவார்கள். அந்த பழத்தை பத்திரமாக எடுத்து வைத்துக் கொள்வார்கள். 11ஆம் நாள் இரவு 11 மணி முதல் 12:45 மணி வரை நடைபெற்றது. இடும்பன் பூஜை திருவிழாவில் இடும்பன் சாமிக்கு கருவாடு சோறு படையல் வைத்து சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற்றது. பூஜையில் திருவிழாவின் பொழுது கருவறையில் உள்ள வேலில் சொருகப்பட்ட முதல் 9 நாள் பழங்கள் வரிசையாக ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் 9 நாள் எலுமிச்சை பழத்தையும் மரசெருப்பின் மீது நின்று நாட்டாமை பாலகிருஷ்ணன் ஏலம் விட்டார். முதல் நாள் பழத்தை குழந்தை இல்லா தம்பதி கடலூர் கூத்தப்பாக்கம் திருப்பாப்புலியூர் நாராயணன் வளர்மதி தம்பதியினர் முதல் நாள் எலுமிச்சை பழத்தை ரூபாய் 59,000க்கு ஏலம் எடுத்தனர். இரண்டாம் நாள் பழத்தை முதலூர் கிராமத்தை சேர்ந்த வீரதுரை பூங்காவனம் தம்பதியர் ரூபாய் 19,000க்கும், மூன்றாம் நாள் பழம் ரூபாய் 25,000க்கும், நான்காம் நாள் பழம் ரூபாய் 14,500க்கும், ஐந்தாம் நாள் பழம் ரூபாய் 11,000க்கும், ஆறாம் நாள் பழம் ரூபாய் 23,000க்கும், ஏழாம் நாள் பழம் ரூபாய் 5,000க்கும், எட்டாம் நாள் பழம் ரூபாய் 4,200க்கும், ஒன்பதாம் நாள் பழம் ரூபாய் 3,090க்கும் ஏலம் போனது. முதல் நாள் பழம் 59,000 என தொடங்கி மொத்தமாக 9 நாள் பழங்கள் 1,43,090க்கு ஏலம் போனது. கடந்த 2019 எலுமிச்சை பழம் ஏலம் எடுத்தவர்கள் தனது குழந்தைகளுடன் வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்களும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தும் ஏராளமானோர் முந்தை இல்லாத தம்பதியினர், வியாபாரம் செய்பவர்கள், வீடு கட்ட முயல்பவர்கள், தொழில் செய்ய முனைபவர்கள் என பலர் தங்கள் குறைகள் தீரும் என்ற நம்பிக்கையில் கலந்து கொண்டு ஏலம் எடுத்தனர். ஏலம் உள்ளூர்காரர்கள் துணையுடன் ஏலம் வேண்டும் என்ற விதி உள்ளது. ஏலம் எடுப்பவர்கள் ஈர துணியுடன் பயபக்தியுடன் ஏலம் எடுத்தனர். ஏலம் எடுப்பவர்களுக்கு எலுமிச்சை பழத்துடன் ஒரு உருண்டை கருவாடு சாதம் வழங்கப்பட்டது. 2020இல் கொரோனா காரணமாக திருவிழா நடைபெறவில்லை. 2019இல் முதல் நாள் பழம் 41,000 பழங்கள் 1,55,100க்கு ஏலம் போனது.